அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. மகாதேவா உடைய அனுகிரகத்தால், சிவபெருமானுடைய திருவருளால், பால திருவருளுடைய கருணையால் இன்றைய தினம் மத்திய அஷ்டமி. மத்திய அஷ்டமியில நம்ம என்ன செய்யுது, இப்போ வரக்கூடிய அஷ்டமியில நம்ம என்னென்ன செய்யலாம்? மகாளயபட்சம் நடந்து கொண்டு இருக்குது. ஆகவே அது என்னென்ன நம்ம செய்து பலனடையங்கிறது பார்க்கலாம். அது மாதிரி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. இப்போ வரக்கூடிய 14/9/2025 ஞாயிற்றுக்கிழமை, ஆவணி மாதம் 29ஆம் தேதி காலை 9:10 வரை சப்தமி, அதன் பின்பு தேய்பிறை அஷ்டமி, அதாவது மத்திய அஷ்டமி சொல்றது. ரோகிணி நட்சத்திரம் பகல் 1:15 வரை உள்ளது. அதன் பின்பு மிருகசீஷ நட்சத்திரம். ஆகவே இந்த மத்திய அஷ்டமி அப்படின்னா மகாளயபட்சம் நடந்துட்டு வரும்போது இந்த மத்திய அஷ்டமி முன்னோர்களுக்கு வேண்டி நம்ம செய்ய வேண்டிய பித்திருக்கடன்கள் ஏதேனும் பாக்கி இருந்தால் அது இந்த காலத்தில் நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இரு வகை உண்டு. பரணியில செய்யறது மகாபரணி. மகாபரணியில பித்திருக்கடன் நிவர்த்தி பண்ணலாம். அப்ப மகாபரணியில பித்திருக்கடன் நிவர்த்தி செய்யணும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது வரக்கூடிய 12ஆம் தேதி செஞ்சுக்கலாம். 12/9 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பித்திருக்கடன் நிவர்த்தி. அதாவது மத்திய அஷ்டமி அப்படிங்கும்போது அஷ்டமி காலத்தில் நம்ம முன்னோர்கள் வேண்டி அந்த தர்ப்பணங்களை செஞ்சுட்டு வரும்போது எல்லா வகையான பித்ருதோஷம் நிவர்த்தி பண்ணும். விட்டது தொட்டது என்ன இருக்கு பாக்கி, நம்ம பேர் தெரியல, குலம் தெரியல, கோத்திரம் தெரியல அப்படின்னு சொல்லுவோம். தந்தை இறந்தது நம்மளுக்கு தெரியாது, நான் எங்க வளர்றேன், தந்தை காணாமல் போய்விட்டார், அதுவும் நம்ம தெரியாது. ஆகவே தந்தைக்கும் அல்லது தாய்க்கும் ஒரு 16 வருடம் தொடர்பே இல்லை, எங்கே இருக்கிறான்னு தெரியாது, நான் அனாதையா வாழ்றேன் அப்படின்னா கண்டிப்பாக அவர்கள் உயிரோட இருந்தாலும் நீங்கள் செய்யலாம் இந்த காலத்துல. ஏன்னா அவங்களுக்கு அன்னைக்கு போதனை கிடைச்சிடும். நம்ம தெரிஞ்சு இருக்கிறாருன்னு தெரிஞ்சாதான் அது செய்யக்கூடாது. நம்ம தெரியல, நம்மளுக்கு எங்க அப்பா காணாம போயிட 20 வருஷம் காணாம போயிட 15 வருஷம் 16 வருஷம் ஆயிடுச்சுன்னா 16 வருஷம் கழிஞ்சு கண்டிப்பாக இந்த தர்ப்பணங்கள் நம்ம செய்யலாம். அதுல சாஸ்திரத்துல இடம் உண்டு. ஆகவே இதெல்லாம் செய்யறனால ஒண்ணு இல்லை. அதாவது சில பேர் 12 வருடம் சொல்றது கூட வழக்கம் உண்டு. 12 வருடம் காணாமல் போனாலே ஒரு தந்தையோ தாயோ அதனுடைய தொடர்பு, அதாவது ஒரு திருவிழாவில் ஒரு குழந்தை காணாம போயிடும், அது தொடர்பு இல்லைன்னா அது செய்யலாம்.
அப்படிங்கிறது சொல்றது வழக்கம். அதே மாதிரி தந்தை இருந்தாரு, வீடு விட்டு வெளியில போனாரு, வரல, எத்தனை வருஷம் ஆச்சு, நம்ம தேடி பார்த்தா கிடைக்கல. அதே மாதிரி அம்மா போயிட்டாங்க, தேடி பார்த்தா கிடைக்கல அப்படின்னு வரும்போது செய்யலாங்கிறது விதி. ஆகவே இதெல்லாம் நம்ம வந்து பின்பற்றும் போது நம்மளை அனைத்து வகையான செல்வங்கள் வந்து சேரும். தேவையில்லாத மனக்குழப்பம் நிவர்த்தி பண்ணிவிடும். மன பிராந்தி சொல்லும், அதாவது எப்பவுமே இதேன்னு ஒரு கவலை உண்டாயிட்டே இருக்கும் மனதுல, அத்தனை நிவர்த்தி பண்றதை மட்டுமல்லாது தோஷங்கள் நிவர்த்தி செய்யறது மட்டுமல்லாது சகல விதமான சாபங்கள் நிவர்த்தி செய்யுது. பித்ரு தோஷம், தெய்வ தோஷம், கிரக தோஷம், சர்ப்ப தோஷம், கோ சாபம், கன்னி சாபம், சுமங்கலி சாபம் அனைத்தும் நிவர்த்தி பண்ணும். ஆகவே இந்த காலத்துல மத்திய அஷ்டமியில முன்னோர்களை தர்ப்பணம் செய்யும்போது நன்மை நடக்கும். அன்றைய மாலை பொழுது பைரவரை போய் தரிசனம் செய்யும்போது இன்னும் சிறப்பு. பைரவர் பெருமானை போய் முறையாக தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும்போது இந்த மத்திய அஷ்டமி காலத்துல எல்லா செல்வங்கள் வந்து அடையும். அந்த தெய்வத்தையும் சேர்த்து தரிசனம் பண்ணும்போது பகல் பொழுது தர்ப்பணம், மாலை பொழுது பைரவர் தரிசனம் பண்ணும்போது நம்முடைய தோஷங்கள் படிப்படியாக குறையிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கும். ஆகவே பித்தர்கள் இறங்கி வரக்கூடிய காலம் இந்த மாலை பட்சங்கிறனால இந்த அஷ்டமியில செய்து உங்க முன்னோருடைய மனசாந்தி பெற்று வாழத்துக்கு எல்லாம் வல்ல பித்தர்களை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பல ஜெய்பல ஜெய்பல.